அம்மா தாயுடி மங்கையாடா வயரமாக அம்மா அழகு சுபத்தரையா அம்மா நானே.
ஐயா
அம்மா நம்ம அருளாரந்து பிள்ளை கூலுங்க. அம்மா அழகு சுபத்தரையா அம்மா நானே வயரமாக அம்மா சுபத்தரி அம்மானோ நான் வந்தேன். அம்மா திருக்குந்து வந்து படுக்கிறேன். அம்மா இதற்குந்து வந்து படுக்கிறேன். அம்மா அம்மா ஒய்யாரமாக வந்தேன்.
அடே ஆயா
என் பெயராகப்பட்டது அழகு சுபத்திரை அம்மன் என்று தெரிவிக்கலாம்.
ஆ, உங்க பேரோ அழகு சுபத்திரை.
ஆமா,
அம்மா, அப்படி அழகு சுபத்திரையாக தாங்கள் இருந்தாலும் நீங்க எப்படி பிறந்தீங்க? உங்க அப்பா அம்மா யாரு?
போட போயா புடந்தரத்து காட்டுங்க.
நான் எப்படி பிறந்தவன் தெரியுமா?
எப்படி கண்ணு பிறந்த?
என்னை
அப்படி
பாகே தேவகி ரோகிணியா. அம்மா அந்த வசுதேவ பெற்றதாரே. அம்மம்மா தேவகி ரோகிணியா. என் தாய் தந்தை தேவகி ரோகிணி. அம்மா பத்து மாதத்தால் சுமந்து
அம்மா, உங்கள் பெயர் அழகு சுபத்திரையாக இருந்தாலும் தங்களையும் பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரம் தசை வினாடி தன் அங்கத்திலே சுமந்தெடுத்த லாரி லாரின்னு ஒரு டெம்போ டெம்போன்னு முக்கி பெத்தாங்களே உங்க அம்மா.
ஏண்டா வேதாளத்துக்கு பிறந்தவனே, ஆலய முகரையும் பாரு, லாரி லாரிலே பெப்பாங்க.
ஏமா இல்லம்மா, அந்த தாலாட்டு ராரி ஆரோ ராரி ராரோ.
ஆறாரோ ராரி ராரின்னு சொல்லி அம்மம்மா என்னை ஈண்டெடுத்தார் அல்லவா என் தாய் தந்தை.
ஆ ஆ ஆமா. ஆ
என் தந்தையாராகப்பட்டவர் வசுதேவ மாமன்னன்,
ஓ, தந்தையாரோ வசுதேவ மம்மண்ணே.
என் தாயாகப்பட்டவள் தேவகி ரோகிணி.
ஓ, தேவகி ரோகிணி. தாய்மார்கள் இரண்டு, தந்தை ஒன்று.
இரண்டு ஒன்று நாங்கள் கூடி பிறந்தவர்கள் மூன்று பேர்.
ஆகட்டுமா? யார் யாரு?
என் அண்ணனாகப்பட்ட பலராமமூர்த்தி, இளைய அண்ணனாகப்பட்டவர் ராயப்படி கண்ணன், இந்த அழகு சுபத்திரை அம்மன்.
பலராமர் மூர்த்தி, கண்ணன், சுபத்திரை.
இப்படி மூன்று பேர் பிறந்திருந்தாலும் நான் யாரை மாலையிட்டேன்?
பிறந்திருந்தாலும் என்னம்மா இப்படி தொங்குது?
என்னது
தாலி. தாலிக்கு சொந்தக்காரர் யாரு?
என் கணவர்
இப்ப மட்டும் பேசு.
என்ன குழந்தை மாமனுக்கு நீ அப்படியே கறிக்கோழி சாப்பிடுற மாதிரி இருக்கிறது.
அதான் என்னன்னு தெரியல. அவங்களும் மனுஷன்தான்ப்பா, இருப்பா.
பேசிட்டு தான் சொன்னப்பா, அவர் போய்க்கிறாருன்னு.
என்ன திருமணம் செய்தாரு.
ஆ
அண்ணா, எனக்கு வந்து பசிக்குதா, பால் கொடுக்க சொல்ல.
குர்ராடி அப்பா வாடா.
குருநாடு குருகுலம்மா. அம்மா குட்டி பெற்ற மக்களம்மா அந்த பாட்ட வர அடியே மாறலதா என் கணவர் அழகே. அடியே அவருக்கு மச்சராக பாதி அவர் தோழலதா அம்மா துளசி மாலை. அடியே பல்ல பரிசு வீடா பாதத்தில தந்தாமரே. எம்மா நாவலதா. அடியே நட்சத்திரம் அம்மா நாம தேவா காசி பறித்தாரே. அடியே பன்னிரெண்டு வார அழக பதினாறு பேர் படைத்தேன் துளசி அம்மா அவர் ஆளால அம்மா அவர் அழகு மன்ன
என்ன உணவா
அம்மா அந்த அர்ஜுனாரா அடியா அவர் தான் என் கணவர்.
அம்மா?
என் கணவராகப்பட்டவர்
பாரா சபை நீ பத்து பேர் முன்னில் பச்சை பந்தல் தொட்டு தாலி கட்டி மா வேலையிட்ட மன்னவர் ஆறுக்கு நீ
அவர் யார் தெரியுமா? அவரே தான்
ஆறு
ஆளால அழகு மன்னன் அர்ஜுனரை திருமணம் செய்தேன்.
ஆளாள் அழகு மன்னனா?
மாரில மச்சராக தோல்ல துளசி மாலை தொப்புல போய் மணிக்கு முளைக்கால முத்துமணி பல்லுல பரசு வீட பாதத்துல செந்தாமரை நாவல நட்சத்திரம் பெருவரில் அமிர்த கலசம் மின்னழகாரி பின்னழகாரி பதினோரு பேர் படைத்த பரிக்குடன் வில்லேந்து விஜய் ஆளால அழகு மன்னன் அர்ஜுனரை மாலையிட்டேன்.
ஆ ஆ அப்பா ஆறு ஆ உன் வீட்டுக்காரரு.
ஆமா,
ஐயோ அம்மா நான் கூட என்னமோ சாராய கடை அர்ஜுனன்னு நினைச்சுக்கிட்டேன்.
டேய், விளக்கு மாதிரி வெளியே அடிச்சு போயிடும் ஆளுக்கார பத்த புண்ணாக்கு பையனா.
ஏன் அர்ஜுன மன்னனா நான் சாராய கடை அர்ஜுனன்னு நினைச்சிட்டாயா? எனக்கு இப்பதானே தெரியும். ஆமா,
ஆளால அழகு மன்னன் அர்ஜுனனை திருமணம் செய்து
கல்யாணம் செஞ்சு ஏன்னா காலாகாலத்துல புல்லு பூச்சி ஏதாவது இருக்குதா? புழு பூச்சி
அதுக்கு மசாலா வடை திங்கணும்டா, புழு பூச்சி வேண்டும்னா.
தப்பா நினைக்காதீங்க. புழுன்னா ஆம்பளை பையன்.
அடடா, ஆமா, ஆம்பளை பையன் நெண்டாம.
புழு நெண்டிக்கிட்டே இருக்குதா? நெண்டிக்கிட்டே இருந்தா அது ஆம்பளை பையன். பூச்சின்னா அது அப்படியே இருக்கும். அப்படின்னா பொட்டை பிள்ளை. அதுதான் புழு பூச்சி ஏதாவது இருக்குதான்னு கேட்டேன்.
ஓ
உனக்கு இருக்குதுல கொஞ்சோண்டு.
நான் எனக்கு இவ்வளவுதான் இருக்கும். என்ன இவ்வளவா இருக்கும்?
ஐயா, அப்படி இல்லாம அதோட டின்னு பேர்ல உருட்டுறான்.
அம்மம்மா, வீர அபிமன்யு பெற்றெடுத்தேன்.
ஆ
ஆமா,
ஆமா, அம்மா குழந்தை பிறந்திருக்குது.
ஏன் மச்சான் எப்படி எப்படிடா?
அம்மா வயிறு பாரு, மேச்சேரி கோசைட்டு வரி வரியா வரி வரியா இருக்குது.
ஆ
அப்படி இருந்தா அது பிள்ளை பத்த வயிறு.
சரி.
பிள்ளை பெக்காத வயிறு.
வாழையிலே வலிச்சு போட்டா எப்படி இருக்குமோ அப்படிதான் அது பிள்ளை பெக்காத வயிறு.
அடியே சண்டாளா,
என்ன நினைச்சுக்கிட்ட?
அடியே என் புதந்தந்த வியாபாரி.
இல்ல இல்ல, நான் கொங்கனாபுரத்து புலக்கட்டாக்கிட்டு.
உலக்க டாக்டரா?
எப்படி என் கணவராகப்பட்டவர் எப்படி திருமணம் செய்தேன்?
ஆ
அம்மம்மா, மாமுடி வேடத்திலே என் கணவராகப்பட்டவர் அமர்ந்திருக்கும் பொழுது அவர் பன்னிரண்டு அழகு பதினோரு பேர்லாம படைத்த ஆளால அழகுமன்ன அர்ஜுனரை நான் எப்படி கொண்டேன்?
ஆ ஆ படைத்த ஆ
அம்மம்மா, எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ரத ஓட்டம் தெரியும்.
ஆ கொஞ்சம் கொஞ்சம் இல்ல, கொஞ்சம் கொஞ்சம் ரதம் ஓட்டுவீங்க.
கொஞ்சம் கொஞ்சம் இல்ல, கொஞ்சம் கொஞ்சம் ரதம் ஓட்டுவேன்.
ஆ
என் அண்ணனாகப்பட்ட கண்ணன் எனக்கு சொல்லி தந்தார், ரதம் ஓட்ட கத்து கொடுத்தார்.
ஆ ஆ
அப்பொழுது என் புருஷனை கை காலை கட்டி போய் கடத்திட்டு போய் நான் கல்யாணம் பண்ணுவேன்.
அடியே ஆயா,
சண்டாளி, உன்ன மாதிரி நாலு பொம்பளை ஊர்ல இருந்தா போதும் கண்ணு, எல்லாம் ஆம்பளை பசங்களும் பொழைச்சிக்குவாங்க. எல்லாம் ஆம்பளை பசங்க தேவையில்லாத தண்டத்துக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் செலவு செஞ்சுட்டு தூக்கிட்டு போறாங்களே.
ஏ ஏ பையா, அத்தை மாவன் மாமன் பொண்ணு
ஓய் ஆ ஆ
பாரு ஏன் மச்சான்
அது மாதிரி நடந்துருச்சு.
ஓ பாரு, நானும் மத்தாளுக்காரெல்லாம் தேவையில்லாத எதுக்கு இவ்வளவு செலவு?
நாலாம் பாரு எப்படின்னு
ஏன்
அதெல்லாம் அப்படிதான். உன்ன மாதிரி கிடைக்கலையா எங்களுக்கு?
சும்மாலம்மா அப்படி நான் ஓடி போய் திருமணம் செய்திருந்தாலும் அம்மம்மா, இன்று தினம் என் கணவராகப்பட்டவர் வாரத்தில் ஏழு நாள், அந்த ஏழு நாள்ல என் புருஷன் முதல் திங்கக்கிழமை கண்டா என்னை தேடி வருவாரு.
ஆமா. ஆ ஆ ஆமா. ஆ ஏழு நாள். ஆ ஐயோ,
என்னமே என் புருஷனை காணண்டி,
ஆமா,
ஒரு வாட்டி போது நான் சும்மா தான் இருக்கிறேன்.
என்னத்துக்கு
கோடி நகரத்துக்கு.
இல்லைன்னா நீ நக்கி கொண்டு போலான்னு பாக்குறேன். பாத்துக்கோ, பெரிய மனுஷனை பாத்துக்கோ. நீ தான் சொல்ற.
நான் எப்படி இருக்கிறேன் தெரியுமா?
சொல்லு.
அடிச்சா நெத்தி
ஐயா ராஜா வருவாரண்டே.
ஐயா ரோஜா பூ, அம்மா நான் ரோஜா பூ வாங்கி வாங்கி வைத்தேன். அம்மா ராஜாவா இன்னும் கால ரோஜாவும் வாடுறதே. ராஜாவை இன்னுமே காணோம். அரிய ராஜாவா இன்னும் கால ரோஜாவும் வாடுறதே. அமய மன்னவரே வருவாரே.
என்ன பண்றது?
அம்மனை மறிக்கொழுந்தே, ஐயா நான் மறிக்கொழுந்தே அம்மனை வாங்கி வைத்தேன். அரே மன்னவரே இன்னும் காலம் மறிக்கொழுந்து வாங்க போனேன். அடே அவர் இன்னும் நல்லா வாங்கி வரைக்கானோ. அடியா இந்த இளங்கொடியா வாங்கி நான் காத்திருந்தேன். எங்க போயிருப்பாரு? யார் வீட்டுக்கு போயிருப்பாரு?
அம்மா
என் புருஷன் வருவாருன்னு நான் எப்படி இருந்து தெரியுமா?
வருவாருன்னு
ராஜா வருவாருன்னு ரோஜா பூ வாங்கி வச்சேன்.
வாங்கி வச்சிங்க.
ராஜாவை இன்னும் கால ரோஜா பூ வாடுது.
ஐயோ,
மன்னவர் வருவாருன்னு மறிக்கொழுந்து வாங்கி வச்சேன்.
வாங்கி வச்சு
மன்னவரை இன்னும் காணும் கொண்டு வாசம் போச்சு.
வாசம் போச்சு.
அடியே, என் கணவர் வருவார் வருவார் என்று வழி மீது விழுவித்து காத்திருக்க என் கணவர் வரவே இல்லடி.
போய் பாவத்தை
யார் வீட்டுக்கு போயிருக்கிற அப்படி எந்த சக்காலத்தி வீட்டுக்கு போயிருக்கிற, எந்த திருட்டு ஓலி வீட்டுக்கு போயிருக்கிற தெரியல.
போனாருன்னே தெரியலையே. இங்க வந்து ஏழு நாள் ஆகுது.
ஏண்டி அப்படியே பாக்குறதெல்லாம் கையை கடிச்சுக்கலான்னு இருக்கேன்.
போய் ஐயோ கடிக்கிறாரு கண்ணு எனக்கு அப்படியே என் கொண்டாது
என்ன ஒரு பட்டாணி கடையை கொடுத்தா
ஏமச்சா
நானும் தான் கேட்கிறேன், அதுக்கு என்ன வாய் இருக்குதா இல்ல ஒரு பல்லு தான் இருக்குதா?
கடிக்குமா?
ஒரு பட்டாணி பல்லு கொடுத்தா அது கடிக்கிறதுக்கு, இல்ல கரும்பு தான் இருக்குதா?
பட்டுக்குன்னு கடிக்குமா?
ஒரு ஒரு சோறு கொடுத்தா அப்படியே கடிக்கிறதுக்கு, பலான் உரிக்கிறதுக்கு.
கரும்பு தான்
பாவம் அது இருக்கிறது இவ்வளவு ஏனம். அது என்ன பண்ணு பாவத்தை?
துண்டு வாங்கிட்டு வந்துட்டேன்.
நீ கவலைப்படாதுங்கன்னு. நம்ம கருப்பூர் வெள்ளாளன்பட்டியிலிருந்து நம்ம செல்வனை வந்திருக்கிறாரு.
ஏண்டி
அவர்கிட்ட சொல்லியாவது ரெடி பண்ணிக்கலாம்.
சரி பண்ணிக்கலாம். அப்போ அவங்க வீட்டில் சண்டை வரணுங்கிற. ஆ
அம்மா இப்படி எழுங்குடையாகப்பட்ட இந்த சுபத்திரி அம்மனாகப்பட்டவர் காத்திருக்கிறேன்.
ஆ ஆ
என் புருஷன் வந்துட்டா போதும், அவர் அப்படியே இன்னைக்கு கேட்காத கேள்வி கேட்க போறேன்.
சரி கேட்கணும்.
எத்தனை நாள் யார் வீட்டுக்கு போனாரு, எவன் வீட்டுக்கு போனாலும், எங்க போனாரு, ஏதாச்சோ ஒன்னாச்சும் ஒன்னாலும் ஒண்ணும் தெரியல.
ஆ
அண்ணே
அதுக்கு நான் என்னப்பா?
ஓய்
இடத்த மட்டும் காட்டிவிடாத.
ஆ ஆமா, நான் இப்படி நான் இடத்த மட்டும் காட்டி போடாத, நீ தான் பெரிய மனுஷன் சொல்ற பாத்தியா?
நீங்க சொல்லிட்டீங்கல்ல, காட்ட மாட்டேன். அம்மம்மா அம்மா, அப்படி கணவர் வரவில்லை என்று காத்திருக்கும் பொழுது இந்த கண்ணையோடு எடுத்து பாராட்டி அன்பளிப்பு செய்து உள்ளோம்.
ஆ ஆ
இன்னும் ஐயாவாகப்பட்ட சேர்மன் ஐயா அவர்களும், இன்னும் வேலை கவுண்டர் ஐயா அவர்களும், இன்னும் மணி கவுண்டர் ஐயா அவர்களும், இன்னும் பாப்பாத்தி அம்மா அவர்களும், இன்னும் கூடியோர் சபையோர் உள்ளமல்ல.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இன்னும் அது மட்டுமல்ல, உலகம் எல்லாம் நாடும் பெரு நாடெங்கும் பேரும் புகழும் பெற்ற ஒரு நல்ல தங்கா சரித்திரம் போல இந்த கலைஞர்களோட சரித்திரத்தை ஒரு யூடியூப் மூலமாக அண்ணாவாகப்பட்ட செல்வன் அண்ணா அவர்கள் அறிமுகம் செய்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாமா.
அப்படி இருந்தாலும் எந்த முகம் போனாலும் தங்க முகமாக பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி ஆண்டு நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வமாக சீரிய சிறப்போடு வாழ வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ராமோ ஜெய் ராமோ ஜெய்.
ராமா ஜெய். இங்க பாரு, ஏலி வச்சு மண் அரிச்சிருக்கிறேன்.
மண் அடிச்சிடறேன்,
பத்தாவது செவருக்கெல்லாம் பறி போட்டு மண் அரிச்சிருக்கிறேன்.
மண் அடிச்சிடறேன்.
ஏன்னா என் புருஷனை நம்ப முடியாது.
ஆ ஆ எல்லா ஓட்டையும் அடிச்சிடணும், ஒரு ஓட்டை விடாம.
என் புருஷன் கூத்தியா கள்ளக்காரரு. ஆமா, எப்படி இருந்தாலும் ஒரு துண்டு குண்டூசி நுழைஞ்சா கூட அந்த ஓட்டையில பூந்து வந்துருவாரு.
அம்மா நீ சொல்ற மாதிரி எல்லா ஓட்டையும் அடிச்சிடலாம்.
ஏ அப்பா.
பாவம் அந்த ஓட்டை மட்டும் என்னால அடைக்கவே முடியாது.
ஏ ஏன் இங்கே காய்ச்சி ஊத்துங்கடா.
அது மட்டும் நான் அடைச்சிருமா?
அதனால ஆத்துக்கு போற தண்ணி பெண்களை, தண்ணிக்கு போற பெண்களை எண்ணலாம்னு எண்ணலாம், அர்ஜுனோட கூத்தி பெண்ணை எண்ண முடியாது.
ஆ ஆ என்னலாம்? ஓ அந்த அளவுக்கு கூத்தியா வச்சிருக்கிறாரு.
ஆமா, என் புருஷன் சாதாரணப்பட்ட ஆளு கிடையாது.
வரட்டு ஆ அவர் வந்துட்டாருன்னா நீ சொல்லாம நான் உள்ள விட மாட்டேன்.
இங்க பாரு, ராக்கிப்பட்டியில இருந்து இளம்பள்ளி முடி எடுத்துட்டு ஒரு கூத்தியாத்தான்.
ஒரே கூத்தியாதான் பாதி சொத்து போனது அதனாலதான்.
ஆமா.
அதனாலதான் இப்ப கூத்தாடி கடன் கட்டிட்டு வர்றாரு.